ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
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 பிரார்த்தனை பாடல்.
நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே. பொன்னவிற் கோயில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அன்னநல் அணி வயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இலை மலர் திருவடி துணை புகுந்தோம். எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நிந்தன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம். மும்மையின் உடைமைகளும் திரு முன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நல் சிவசக்தி எம்மை அமரத்தம் நிலையினில் ஆக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம். நன்றி அம்பா.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
ஜெய்.
அன்னையினருளாலே மகாகவி பாரதியாருடைய சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் பாடலினுடைய விளக்கத்தை துவக்கும் முன்னர் மகாகவியின் உறுதிமொழி அப்படின்னு ஒரு கையேடு, பாம்ப்லெட், அங்க இதுல இருந்து அந்த பாரதியார் மணிமண்டபம் எட்டயபுரத்துக்கு சில நாட்கள் முன்னாடி போயிருந்தேன் சொன்னேன் போன மாசம், அதுல கிடைச்சது. அந்த உறுதிமொழிகளை எனக்கு இதுல ஏற்கனவே வாசிச்சுட்டேனா அப்படின்னு தெரியல, இப்போ படிக்கலான்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்பது உறுதிமொழிகள் பாரதியார் தனக்கு தானே எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் பார்ப்போம். மகாகவியின் உறுதிமொழி. இயன்றவரை தமிழே பேசுவேன், தமிழே எழுதுவேன், சிந்தனை செய்வது தமிழிலே செய்வேன், எப்போதும் பராசக்தி முழு உலகின் முதற்பொருள், அதனையே தியானம் செய்து கொண்டிருக்க முயல்வேன், அதனை குறித்தே ஓயாமல் எழுதி கொண்டிருக்க முயல்வேன். இது முதல் உறுதி.
இரண்டு, பொழுது வீணே கழிய இடம் கொடேன். லௌகிக காரியங்களை ஊக்கத்துடனும் மகிழ்ச்சியுடனும் அவை தோன்றும் பொழுதே பிழையறச் செய்து முடிக்க பழகுவேன். அடுத்து மூன்றாவது, உடலை நல்ல காற்றாலும் இயன்றவரை சலிப்பதாலும் தூய்மையுறச் செய்வேன். நான்கு, மறந்தும் தற்புகழ்ச்சி பாராட்டுதல் விரும்பேன். ஐந்து, மூடரின் உள்ளத்தில் என்னை பற்றிய பொய் மதிப்பு உண்டாக இடம் கொடேன். ஆறு, சர்வ சக்தியுடைய பரம்பொருளை தியானத்தால் என்னுள்ளே புகச் செய்து எனது தொழில்களெல்லாம் தேவர்களின் தொழில் போல் இயலுமாறு செய்வேன். தேவர்களின் தொழில் போல் இயலுமாறு சூழ்வேன். ஏழு, பொய்மை, இரட்டுற மொழிதல், நயவஞ்சனை, நடிப்பு இவற்றால் பொருளீட்டி பிழைத்தல் நாய்ப்பிழைப்பு என்று கொள்வேன். எட்டு, இடையறாது தொழில் புரிந்து இவ்வுலகப் பெருமைகள் பெற முயல்வேன். இயலாவிடின் விதிவசம் என்று மகிழ்ச்சியோடு இருப்பேன். ஒன்பது, எப்போதும் மலர்ந்த முகம், இனிய சொல், தெளிந்த சிந்தை இவற்றோடு இருப்பேன். ஓம். இதுதான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள். கருத்துல வாங்கிக் கொள்வோம். இப்பொழுது பாடல் விளக்கத்துக்கு வருவோம். சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம். ஆத்மான என்ன என்பது பற்றின விளக்கம், தெளிவு இதுல ரொம்ப அடிப்படையானது இந்த பாடலின் சிறப்புகளை புரிந்து கொள்வதற்கு. ஆனால் ஆத்மாங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கு நேர் பொருள் நான் அப்படிங்கிறது தான். இப்ப நான்கிறது யாரு அப்படின்னு நாம தெளிவுபடுத்தி கொண்ட, நான் இந்த உடல் மட்டுமா? இல்லை, உடல், உடலை இயங்க செய்கின்ற பிராணன், புற உலகை அறிவதற்கு உதவுகின்ற அறிவு கருவிகளாகிய கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய ஐந்து அறிவு கருவிகள் அல்லது ஞான இந்திரியங்கள், நடைமுறை வாழ்வின் செயல்களை செய்ய உதவுகின்ற பேச உதவும் நாக்கு, பொருட்களை பற்றி பிடிக்க உதவும் கரங்கள், இடம் விட்டு இடம் பெயர உதவும் கால்கள், மலஜலம் கழிக்கும் பகுதிகள், இவை ஐந்தும் செயல் கருவிகள் அல்லது கர்மேந்திரியங்கள்.
உணர்ச்சிகள் நிரம்பிய மனஸ், மனம் அப்படின்னு சொல்றோம். அந்த உணர்ச்சிகள் நிரம்பிய மனதிற்கு சந்தேகங்கள் எழுவதும் இயல்பு. அந்த சந்தேகங்களை போக்கக்கூடிய சக்தி அறிவுக்கு இருக்கின்றது. அந்த அறிவை புத்தி என்று சொல்லுகின்றோம். மனம், புத்தி. புத்தி இது சரியல்ல, இதுதான் சரி என்று ஏதேனும் ஒரு விஷயத்தை தீர்மானிக்க உதவுகிறது. அப்படி தீர்மானித்தவுடன், இது சரியா தவறா என்று தீர்மானித்தவுடன் இதன்படி செயல் புரிவேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு செயலில் இறங்குவதற்கு நம்மை தூண்டுகிறது ஒரு சக்தி. அதுதான் அகங்காரம், ஈகோ. அப்புறம் இப்படி மனமும் புத்தியும் அகங்காரமும் என்ன என்ன எண்ணுகிறதோ உணர்கிறதோ அதெல்லாம், அந்த எண்ணங்களும் உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் அனைத்தும் ஒரு பதிவை ஏற்படுத்தி அப்படி ஸ்டோர் மாதிரி சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு. அதை சேர்த்து வைக்கிற இடம் தான் சித்தம். இது வந்து சப்கான்ஷியஸ் அண்ட் அன்கான்ஷியஸ் மைண்ட் என்று சொல்லலாம். இதெல்லாம் இந்த மனமும் அதனுடைய நான்கு கூறுகள், அப்புறம் இந்த பத்து இந்திரியங்கள், பிராணன், உடல், இவையெல்லாம் இயங்குவதற்கு மனதால் முடியாது. மனசு மட்டும் இருந்தா முடியாது. ஏன்னா மனசும் ஜடம். மனதுக்கும் அறிவையும் இயக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக நம்முள் இறைவன் என்கின்ற அறிவு பொருளின் பிரதிபலிப்பு இருக்கு. அந்த பிரதிபலிப்புக்கு பேர் தான் ஜீவாத்மன் அல்லது சிதாபாசன். அந்த சிதாபாசனாகிய ஜீவாத்மன், மனம், உடல். மனம்ங்கிறதுல இந்த நான்கையும் சேர்த்துட்டேன், உடல், இதெல்லாம் சேர்ந்துதான் நான் அப்படின்னு நாம சாதாரணமா இப்பொழுது குறிப்பிடுகின்றோம். அத்வைதம் நம்முடைய கொள்கை ஆகிற வரைக்கும், அத்வைத்த அனுபூதி கிடைக்கின்ற வரைக்கும் நான் என்பது இத்தனையையும் உள்ளடக்கியதாகத்தான் இருக்கின்றது. இது கூட பல பேருக்கு புரியறதில்லை. நான் தான் இந்த உடம்பு என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் பெரும்பாலும். சரி, அப்ப நான் என்று சொன்னால் மனம், உடலின் பல்வேறு கூறுகள் எல்லாம் சேர்ந்துதான் நான். அதத்தான் ஆத்மான்னு சொல்றோம் இங்க. அந்த ஆத்மாவை நம்முடைய இஷ்ட தெய்வத்திற்கு சமர்ப்பணம் பண்ணி விடுகிறோம். அப்போ ஒரு பூஜை அப்படின்னு சொன்ன ஒரு நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, புளியோதரை ஏதாவது செய்யறோம்.
அப்படி செஞ்சு கொடுக்கறது நமக்கு ஈஸி, அதுவே கஷ்டம் வேலைன்னு எடுத்துக்கொண்டா. ஆனா அதை கூட செஞ்சிடலாம். அதெல்லாம் கடவுளுக்கு ரொம்ப உகந்த நிவேதனமா அப்படின்னா இல்லை. உன்னையே கேட்கிறார் கடவுள். அப்ப உன்னையே நீ அவனுக்கு கொடு. உன்னை என்னும் பொழுது எதையெல்லாம்? உடல், மனம், உயிர் அனைத்தையும் கொடு. அதுதான் ஆத்ம சமர்ப்பணம். அப்படிப்பட்ட அந்த ஆத்ம சமர்ப்பணத்தை ரொம்ப விஸ்தாரமாக இந்த பாடலிலே சொல்லுகின்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். மொத்தம் நாற்பத்தி ஆறு ஸ்டான்சஸ் அப்படின்னு சொல்றோம், அந்த பாடல்கள் அதுல இருக்கு. அதுல நாம இப்போ இருபத்தி மூன்று வரைக்கும் சரிபாதி விளக்கம் பார்த்திருக்கின்றோம். இனி சித்தத்துல கூட அடுத்த ஒரு பாடலும் பாடினோம், உம் பார்த்தோம், அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். நாற்ப இருபத்தி நான்கு பாடல்களுக்கு விளக்கம் பார்த்திருக்கோம். ஒரு பெரிய பாட்டுல இருபத்தி நான்கு பத்திகளுக்கு விளக்கம் பார்த்திருக்கின்றோம். இப்போ சித்தம், அதுல ரெண்டாவது சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தியை எல்லோர்க்கும் உணர்வுறுத்தும். சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி புகழ் திக்கனைத்தும் நிறுத்தும். சித்தத்தை சக்திக்கு உரிமையாக்கு, இது நீதான் இது இதனுடைய உடையவள் பிரபு, you are the owner. இதுக்கு யார் ஓனர் இந்த லேண்டுக்கு அப்படின்னா இன்னார் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சித்தம் யாரோட உரிமை, யாருடைய பொருள், உடைமை பொருள், அம்பாளுடைய உடைமை பொருள் என்று நீ மனதார எண்ணி எண்ணத்தால் தான் அவளுக்கு கொடுக்க முடியும். இப்போ இந்த ஒரு புத்தகத்தை எடுத்து ஒருத்தர்ட்ட கொடுக்குறோம், முன்னாடி இருக்கிறவங்கள்ட்ட, அவங்க ஏதாவது பொருளை எடுத்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க. இது மாதிரி நம்முடைய ஆத்மாவை எடுத்து கடவுள்கிட்ட கொடுக்க முடியுமான்னா எண்ணத்துலதான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது என்ன நினைக்கணுமா, இந்த சித்தமானது மனதினுடைய எண்ணங்கள் அனைத்தையும் பதிவு பண்ணி வைத்துக் கொள்ளுகின்ற இந்த சித்தமானது சக்தியின் உரிமை, அவளுக்கு உரியது. அப்படி செய்தால் என்னாகுமா, அது சக்தியை எல்லோருக்கும் உணர்வுறுத்தும். இது உன்னுடைய இடம் அம்மா அப்படின்னு சித்தத்தை கொடுத்துட்டோம்னா அவனோட வசரியின் சந்தோஷமா வந்து நம்முடைய சித்தத்திலே இடம் பிடித்து கொண்டு விடுவாள். சித்தத்தில் இடம் பிடித்துக் கொள்கிறாள் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அவளை பற்றினதாகவே இருக்கும்.
எது நம்முடைய மனசுல அப்படி ஆழ பதிந்திருக்கிறதோ அதை பற்றி தான் நம்மால் பேச முடியும். நம்முடைய பேச்செல்லாம் அப்புறம் அதை பற்றி இருக்கும், நம்முடைய செயலெல்லாம் அதை சுற்றியே இருக்கும், நம்முடைய வாழ்க்கையே அதை மையமாக கொண்டிருக்கும். எது நம்முடைய மனதை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றதோ அது. அப்ப சித்தத்தை சக்திக்கு கொடுத்துட்டேன்னா நீ என்ன பண்ணுவ? சக்தியை பத்தி தான் பேசுவ, சக்தியை பற்றி தான் செயல்படுவ, சக்தியை பற்றி தான் எழுதுவ, எல்லாம் சக்தி சக்தி சக்தின்னு வரும். அப்ப என்ன ஆயிடும்னா நீ சக்தியை அனைவருக்கும் உணர்வுறுத்துவாய். அழகான வார்த்தை, புரிய வைப்பான்னு கூட சொல்லி உணர்வுறுத்துவாய்ங்கிற, அவர்கள் உணரும்படி செய்வாய். சக்தி உன்னுள் குடிகொண்டிருக்கிறாள், அந்த சக்தியை எல்லோரும் உணரும்படி, உன்னோடு தொடர்பில் வரக்கூடிய அனைவரும் உணரும்படி சக்தியை நீ அனைவருக்கும் உணர்வுறுத்துவாய். அழகா இருக்குல்ல? அப்போ இப்ப நான் யாரு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய மாற்றம், அடிப்படை மாற்றம் வந்து விட்டது. நான் சக்தியின் புதல்வி, சாரதையின் செல்வியர் அப்படின்னு சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு பெயரா வச்சுக்கல, அதுதான் நம்மளை பத்தின உண்மை. அதுதான் இங்க சொல்றார், சக்தி சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தியை எல்லோருக்கும் உணர்வுறுத்தும். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி புகழ் திக்கனைத்தும் நிறுத்தும். இப்ப சக்தியுடைய மகிமை என்ன, பெருமை என்ன, சிறப்பு என்ன, புகழ் என்ன, அதை எல்லா திக்குகளிலும் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும்படியாக பரப்புவாய். உள்ளத்திலெல்லாம் சக்தியே நிறைந்து விட்டால், சித்தத்தில் சக்தி இடம் பெற்று விட்டால், நீ சக்தியின் புகழை எல்லா திசைகளிலும் பரப்புவாய். திசைகள்னு சொல்லும் பொழுது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குங்கிற நான்கு மட்டுமல்ல, இவை நான்கு நேர் திசைகள், கார்டினல் டிரெக்ஷன்ஸ். அப்புறம் கோண திசைன்னு இரண்டுத்துக்கு நடுவுல, கிழக்குக்கும் தெற்குக்கும் நடுவுல தென்கிழக்கு, தெற்குக்கும் மேற்குக்கும் நடுவுல தென்மேற்கு, மேற்குக்கும் வடக்குக்கும் நடுவுல வடமேற்கு, வடக்குக்கும் கிழக்கு நடுவுல வடகிழக்கு. இது ஒரு நாலு, நாலு நாலு எட்டு திசை. அப்புறம் மேல கீழே பத்து திசை. எல்லா திசைகளிலும் நீ எங்கெல்லாம் செல்லுகிறாயோ அங்கெல்லாம் சக்தியின் புகழையே எல்லோருக்கும் புரியும்படி நீ விளக்கி கொண்டிருப்பாய், உன்னை அறியாமல். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி சக்தி என்று குழல் ஊதும். துவக்கத்திலேயே சொன்னேன், இந்த சித்தத்தை அம்பாளுக்கு கொடுத்தால் இசை அதனுடைய எல்லா அம்சங்களும் நமக்கு நல்லா வரும், கவிதை பாட நல்லா வரும்னு சொல்றார் அப்படின்னு பார்த்தோம், உங்களுக்கு நினைவிருக்கும். அத அந்த இசை கலையை திரும்ப இங்கே வலியுறுத்துகிறார். என்ன சொல்றார்? சித்தம் சக்தி தனக்கே உரிமை ஆக்கு, அப்படி நீ உரிமையாக்கினால் அது சக்தி சக்தி என்று குழல் ஊதும். ரொம்ப இனிமையான ஓசை குழல், குழலினுடைய ஓசை.
வள்ளுவர் அதை விட ஒண்ணு இனிமையா இருக்குன்னு சொல்லிட்டார். குழலினிது யாழினிது என்பர் தம் மழலை சொல் கேளாதவர். அப்போ குழந்தையினுடைய அந்த திக்கி திக்கி தப்பு தப்பா பேசுற வார்த்தை தான் ரொம்ப இனிமையா இருக்கும் பெற்றோருக்கு. இருக்கட்டும். இப்ப குழல் இனிமையானதொரு வாத்தியம், இசைக்கருவி. அப்போ நீ சக்தியை உன் உள்ளத்தில் நிரப்பிவிட்டால் என்ன ஆயிடும்னா, சக்தி சக்தி என்று அந்த உள்ளம் குழலில் ஊதுவது போல் இனிமையாக சொல்லும். சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு அதில் சார்வதில்லை அச்சமுடன் சூதும். அப்ப இனிமே எப்படி சொல்றாரு, சில பாடல்கள்ல முதல் இரண்டு வரியில இசை சம்பந்தப்பட்ட ஒண்ணு ஏதாவது சொல்றார், ரெண்டாவதுல குணம், மனப்பண்பு, அதை பத்தி சொல்ற. இங்க சொல்லப்படுகிற பண்பு என்ன? மனதை சித்தத்தை சக்திக்கு கொடுத்து விட்டால் அது என்ன செய்யும்? அதில் சார்வதில்லை அச்சமுடன் சூதும். சூதும் வாதும் வேதனை செய்யும். சூது அப்படின்னா என்ன? ஒருத்தரை நயவஞ்சகமா ஏமாற்றுவது, அவங்க முன்னாடி சிரிச்சு பேசி நடிச்சு அவங்களுக்கு சார்பா இருக்கிற மாதிரி காமித்து கொண்டு அப்புறம் உள்ளத்துக்குள்ள வேறு மாதிரி எண்ணத்தை வச்சு அவங்களை ஏமாற்றுவது. அந்த சூது இருக்காது. சித்தத்தில் அம்பாள் குடிகொள்ளும்படி செய்துவிட்டோம் என்று சொன்னால் சூதுவாதை இல்லாமல் கள்ளங்கபடமற்ற எளிய இனிய மனநிலை வந்துவிடும். அதோடு கூட சூது பண்ணும்போது அடுத்தவர்களை ஏமாற்றுகிறோம், அடுத்தவர்களை கஷ்டப்படுத்துறோம். ஆனா இங்க இன்னொன்னு சொல்றார், அச்சம். அச்சம் வந்து அடுத்தவர்களை துன்பப்படுத்துவதற்காக நாம் அச்சம் கொள்வதில்லை, நம்மை நாமே துன்பப்படுத்திக் கொள்கிறோம் அச்சப்படும் பொழுது. அந்த அச்சம் அல்லது பயம் உன் மனசை விட்டு நீங்கும். எப்பொழுது? அந்த ஆழ்மனது முழுவதும் அம்பாளே நிரம்பி இருக்கும்படி நீ அவள் நினைவில் ஊறியிருந்தால். ஒண்ணு நல்லா நினைவு வச்சுக்கணும், சித்தத்தில் ஆழ்மனதில் இறைவனின் எண்ணத்தை, இஷ்ட தெய்வத்தின் எண்ணத்தை, சக்தியின் எண்ணத்தை போடணும்னா என்ன செய்யணும்னா, மேல் மனசிற்கே உணர்வுறு மனது, தி கான்சியஸ் மைண்ட், அந்த கான்சியஸ் மைண்டு மைண்ட்ல நீ நினைக்கிற எண்ணம் எல்லாம் அம்பாளை பத்தி இருக்கணும். எவ்வளவு தூரத்துக்கு அம்பாளை நினைக்கிறியோ அதெல்லாம் அப்படியே கீழே இறங்கி இந்த மழை நீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கணுங்கிறாங்க. அதுல வந்து கல்லை போடு, மண்ணை போடு, அப்புறம் அதை போடுலாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் போடும்போது என்ன ஆயிடும், அந்த தண்ணீர் அப்படியே வடிகட்டின மாதிரி அழுக்குகள்லாம் தங்கிடும், சுத்தமான நீர் கீழே போயிடும். அது மாதிரி நீ மேல் மனசுல நினைக்கக்கூடிய இந்த எண்ணங்கள் அப்படி அப்படியே வேண்டாத மற்ற சுத்தி இருக்கிறதெல்லாம் நீங்கி அந்த எண்ணத்தினுடைய பியூர் ஃபார்ம், அது கெட்ட எண்ணமோ நல்ல எண்ணமோ அது வேற விஷயம், அந்த தாட் மட்டும் அப்படியே உள்ள போய் உட்காந்துக்கும். இப்போ மேல் மனசுல நீ என்ன எண்ணத்தை போட போற, அம்பாளை பத்தின எண்ணங்கள் அதெல்லாம் அப்படியே உள்ள போய் உட்காந்துக்கும்.
அதனால உனக்கு என்ன ஆயிடும்? அச்சம் உள்ளத்தை விட்டு நீங்கிவிடும், சூதுவாதம் போய்விடும். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி என்று வீணைதனில் பேசும். வீணையை பற்றி ஒரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தந்தி கருவிகள், இசை கருவிகளிலேயே, அதுவும் இந்த தந்தியை மீட்டுவது போல இருக்கக்கூடிய கருவிகளிலேயே வீணை எழுப்புகின்ற நாதம் தான் மனித குரலுக்கு ரொம்ப அருகில வருதான். குரல் மாதிரியே பக்கத்துல வந்துருதான். அவ்வளவு இனிமையாகவும் அப்படியே வார்த்தையை சொல்ற மாதிரி இருக்குமா வீணையினுடைய நாதம். அதனால இப்ப இது என்ன, அதனால பேசும்னு சொல்றேன், அதுக்காக சொல்றேன். இப்ப குழல்ல வந்து பேசும் சொல்லல, ஊதும்னு தான் சொல்றார். இங்க என்ன சொல்றார்? பேசுங்கிறார். சக்தி தனக்கே உரிமையாக்கு சித்தத்தை, அப்பொழுது அது சக்தி என்று வீணைதனில் பேசும். சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி பரிமளம் இங்கு வீசும். இப்போ அந்த எண்ணமே ஒரு சுகந்தமாக நல் வாசனை போன்று நாற்றத் துழாய்முடி நாராயணன் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த எண்ணமே அந்த நாற்றம்ங்கிறது நல்ல வாசனை தான். பேச்சு வழக்கில் இப்ப நாற்றம்னா நாற்றம் ஐயோ அப்படின்னு துர்நாற்றத்தை சொல்றது. துர்நாற்றம் வேற, நாற்றம்னா நல்ல வாசனை. அப்ப அந்த நல்ல வாசனை வீசுற மாதிரி ஆயிடுமா சக்தி இதயத்துக்குள் சித்தத்துக்குள் புகுந்து விட்டால். சக்தி பரிமளம், இறைவனுடைய பெருமையாகிய நல் வாசனை எல்லா பக்கமும் பரவும்படி செய்யும். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி என்று தாளமிட்டு முழங்கும். இப்ப தாளம் முதல்ல வந்து பாடல் பாடுவதை சொன்னார், தாளத்தையும் இப்ப சொன்னார், தாள வகை சந்த வகை காட்டும்னு ரெண்டு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் குழல் வீணை அதெல்லாம் சொன்னார். இப்ப என்ன சொல்ற, தாளம் போடு. தாளம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் வார்த்தைகளை பாடக்கூடிய ஒரு கட்டுப்பாடு. தாளக்கட்டு இருந்தாதான் பாடல் இசை சிறப்பாக அமையும். அதனால தாளம் ரொம்ப முக்கியம். தாளம் போடணும், அந்த தாளத்துக்குள்ள பாட்டு அடங்கணும். தாளத்துக்கு மீறி பாட்டு வந்துட்டு அவன் இசையை அடிப்படையே இன்னும் கத்துக்கலன்னு அர்த்தம். இப்ப தாளம்ங்கிற கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். அதனால சக்திக்கு உன்னுடைய சித்தத்தை கொடுத்து விட்டால் உனக்கு தாளம் நன்றாக வரும்னு சொல்றார். அதாவது உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கான்னு தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நம்ம ஸ்தாபகர் சுவாமிஜியுடைய நூற்றாண்டு விழா சமயத்துல ரெண்டு சிடி போட்டோம். ஒன்று அன்னையாரை பத்தின பாடல்கள், நமோ நமோ சாரதாமா. இன்னொன்று குரு மகிமா, நம்முடைய ஸ்தாபகர் சுவாமிஜி பற்றினது. இந்த அன்னையாரை பத்தின சிடியில ஒரு பாட்டு வந்து தனியா நம்ம மியூசிக் டீச்சர் பரமேஸ்வரி மட்டும் பாடுவாங்க. அப்போ அவங்க முதல்ல அதை பாடி பதிவு பண்ணியாச்சு. அது அருமையா அமைஞ்சிருச்சு. அப்ப அந்த இன்ஜினியர், சவுண்ட் ரெக்கார்டிங் இன்ஜினியர் இருக்காரு, அவர் சொன்னார், இந்த பாட்டு நல்லா இருக்குமா, நீங்க இன்னொரு தரம் கரெக்டா தாளத்துக்கு ஒப்ப சரியா இன்னொரு தரம் பாடுங்க, அப்ப நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுறேங்கிறார். ஒரே பாட்டை ஒரே குரல், ஆனா ரெண்டு தரம் பாடி சேர்க்கும் போது அதுல ஒரு நல்ல கனமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க பாடினாங்க. இப்ப இதுல சிறப்பு என்னன்னா, அதுல எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிச்சாங்களோ அதே மாதிரி இதையும் கரெக்டா ஆரம்பிச்சு முடிச்சுட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல இசை அறிந்தவர்கள் எப்ப பாடினாலும், எத்தனை தடவை பாடினாலும், எங்க பாடினாலும் தாளம் மீறாம தாளக்கட்டுக்குள் பாடுவார்கள். அப்படி பாடிட்டாங்க. அப்ப இந்த ரெண்டையும் அவங்க மெர்ஜ் பண்ணின போது அது வித்தியாசமே தெரியல. ஆனாலும் ஒரு சாதாரண ஒத்த குரல்ல பாடுறதை விட அதுல ஒரு ஒரு நல்ல ஒரு கனமா நல்லா இருக்குங்கிறதும் தெரியுது. அதே சமயம் வேறுபாடு இல்லை. அது எங்க ஆரம்பிச்சிருக்காங்களோ அதே வார்த்தையை அந்த ரெண்டாவது முறையில பாடின போதும் அதே இடத்துல ஆரம்பிச்சாங்க. அங்க எங்க முடிச்சாங்களோ அங்கதான் இங்கேயும் முடிச்சாங்க. அப்படி அழகா பாடினாங்க. அது தாளக்கட்டுக்குள் குரலை கொண்டு வந்திருக்காங்க என்பதை காட்டுகிறது. அதனால சக்தி தனக்கே சித்தத்தை உரிமையாக்கினால் அது சக்தி என்று தாளமிட்டு முழக்கும். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு அது சஞ்சலங்கள் யாவினையும் அழிக்கும். இப்போ குணம், குணச்சிறப்பு உனக்கு வரும். அம்பாளுக்கு உன் மனதை கொடுத்தாள், சித்தத்தை கொடுத்தாள். என்ன? சஞ்சலங்கள் யாவினையும் அழிக்கும். சஞ்சலம் அப்படின்னு இருக்கிற ஒரு இடத்துல இருந்து அதை விட்டு இப்படி நகண்டு போறது. சலித்தல்னா அசைதல், சஞ்சலம்னா அந்த அசைவு தான். ஒரு இதுல ஒரு எண்ணத்துல நிக்காம அதை விட்டு இன்னொரு எண்ணத்தை எண்ணுகிறது, திருப்பி அதுல நிக்காம அதுல இருந்து இன்னொன்று, அதுலயும் நிக்காம இன்னொன்று, இப்படி மாறி மாறி வருது. அல்லது பழைய எண்ணத்துக்கே திரும்பி வருது. எப்படியா இருந்தாலும் அங்க ஒரு சலிப்பு, அசைதல் இருக்கு, அமைதியின்மை வந்து விடுகிறது. சஞ்சலம்ங்கிறது அந்த அமைதியின்மை. இப்போ மனதை, சித்தத்தை அம்பாளுக்கு கொடுத்து விட்டால் சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கிவிடும். சஞ்சலங்கள் யாவினையும் அழிக்கும். எது? சித்தம். அம்பாளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சித்தமானது சஞ்சலங்கள் அனைத்தையும் அழித்துவிடும். அப்புறம் சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி வந்து கோட்டை கட்டி வாழும். சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு, அது சக்தி அருட்சித்திரத்தில் ஆழும். இங்கே இன்னொரு அற்புதமான சைக்காலஜி, என்ன உளவியல் ரீதியான ஒரு உண்மையை சொல்றார்.
நம்ம எது ஒன்றை ஆழ்ந்து நினைக்கிறோமோ அப்போ அது வந்து இந்த கான்சியஸ் மைண்டுங்கிற உணர்வுறு மேல் மனதிலிருந்து அப்படியே ஆழ கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறங்கிடுது. அப்படி இறங்கும் போது ஒரு படம் போல சித்திரம் போல அமிழ்ந்து புதைந்து பதிந்து விடுகிறது. அப்புறம் திரும்ப நம்ம கொஞ்சம் மன மேல் மனசை அமைதிப்படுத்தினா இந்த எண்ணம் அப்படி எது நல்லா பதிஞ்சிருக்கோ அது மேல வந்துடும். இப்ப நம்ம தியானம் பண்ணும் பொழுது ஏன் இப்படி எண்ணங்களா வருதுன்னா அதெல்லாம் மனசுல புதைந்து கிடக்கிற எண்ணங்கள் தான் மேல வருது. அப்படி வரும் பொழுது எவ்வளவு தீவிரமா நாம் அதை நினைக்கிறோமோ அதற்கேற்ப ஒரு படம் போல சித்திரம் போல உள்ளத்துல இருக்கும். அந்த படம் போல அப்படியே திரும்ப மனசுல படமே ஓடும். அதுதான் சொல்ற, சித்தம் சக்தி தனக்கே உரிமையாக்கு அது சக்தி அருட்சித்திரத்தில் வேண்டாததுல நினைச்சது அப்படியே படம் போல வந்து பயமுறுத்தாது. அம்பாளுடைய திருவுருவம் தான் உன் கண்ணுக்கு வரும், மனக்கண்ணின் முன் தோன்றும், அது சக்தி அருட்சித்திரத்தில் ஆழும் என்று மனதினுடைய இயல்பையும் சொல்லுகிறார். அப்படியே சித்திரம் போல பார்க்கிற ஒரு கலைநயம் உன் மனசுக்கு இருக்கு, மனக்கண்ணுக்கு வந்து விடுகிறது என்றும் சொல்லுகின்றார். இப்படி சித்தத்தை பற்றி ஆறு பாடல்களில் சொல்லியிருக்கிறார். அதுல ஐந்தை இன்றைக்கு பார்த்தோம், ஒன்று ஏற்கனவே பார்த்தோம். அன்னையின் அருளால் இன்றைய விளக்கத்தை நான் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், கேள்வி இல்லைன்னா நான் திரும்ப விளக்கத்துக்கு போறேன். ஜெய் பராசக்தி மகாமாயை கி ஜெய்.